Tenkasi மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள குண்டாறு அணையில் தண்ணீர் இல்லாமல் மீன்கள் செத்து மிதப்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜன், மீன்கள் செத்து மிதக்க காரணம் என்ன? அதிகாரிகள் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாதன். அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மொத்தம் 5 அணைகள் உள்ளது. அதாவது கருப்பாநதி அணை, ராமநதி அணை, கருணாநதி அணை, குண்டாறு, அடவி நயினார் உள்ளிட்ட 5 அணைகள் உள்ளது. இந்த அணைகளை நம்பி இங்கு ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தங்களது விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு பெய்த தொடர் மழையால் அனைத்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து அணைகளுமே முழுமையாக முழு கொள்ளளவை எட்டி விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான அவர்கள் விவசாயம் செய்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது சில வாரங்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் கடுமையான வறட்சி நிலவி வந்ததால் மலைப்பகுதியில் அமைந்துள்ள இந்த அணையின் நீர்மட்டம் என்பது முற்றிலுமாக மெல்ல மெல்ல குறைந்து குடிநீர் தட்டுப்பாடு மற்றும் விவசாயத்துக்கு விவசாயம் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் அனைத்து அணைகளுமே நீர்மட்டம் என்பது வெகுவாக குறைந்து குறிப்பாக மாவட்டத்தில் மிக சிறிய அணையாக செங்கோட்டை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள 36 அடி கொள்ளளவு கொண்ட இந்த அணையானது பல்வேறு ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்களுக்கும் இந்த அணை செயல்பட்டு இந்த தண்ணீர் மூலமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் பல்வேறு கிராமங்களுக்கும் குடிநீர் ஆதாரமாகவும் இருந்து வருகிறது. இந்த அணையானது முழுமையாக வறண்டு நிலையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. மேலும் இந்த அணையில் இருந்த மீன்கள் அனைத்துமே தண்ணீர் இல்லாமல் சுமார் ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து மிதந்தன. இதனால் அந்த விவசாயிகள் கோரிக்கை என்னவென்றால், இந்த தண்ணீர் இன்னும் ஒரு சில தினங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் இந்த அந்த பகுதியில் உள்ள சகதி மற்றும் இந்த மீன்கள் செத்துப்போனை உடனே அப்புறப்படுத்தி வரக்கூடிய இந்த மழை என்பது விரைவில் பெய்யக்கூடும் என்பதால் முழுமையாக அணை விரைவாக நிரம்பும் என்பதால் மக்களுக்கு மற்றும் குடிநீர் தேவைக்காக அந்த அணையை நம்பி இருக்கப்பட்டு வருவதால் இதை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இந்த அதிகாரிகள் தற்போது அப்புறப்படுத்தும் பணி என்பது நடைபெற்று வந்தாலும் முழுமையாக அப்புறப்படுத்துவதற்கு இன்னும் ஒரு சில தினங்கள் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த தொடர்ந்து வறண்ட நிலையில் உள்ளது. அதாவது மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தாலும் கூட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மழை இல்லாததால் அணைகளுக்கு நீர்வரத்து என்பது இல்லாததால் இந்த மீன்கள் அனைத்துமே செத்து மிதக்கின்றனர். இது முழுமையாக இன்னும் ஒரு சில தினங்களில் முழுமையாக அப்புறப்படுத்தி அந்த கழிவு நீர், அந்த மகிழ் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிய முதல் இந்த மழையானது இந்த அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் என்பது தூய்மைப்படும் என அதிகாரி தரப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்மநாதன்.